எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். பைனாப்பிள் சீசனில் இந்த ரெசிபி அவசியம் செஞ்சு பாருங்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா பைனாப்பிள் கொஜ்ஜு அப்படிம்போம். இது முழுக்க முழுக்க கர்நாடகா ஸ்டைலில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாம், சாதத்தில் பிசைஞ்சும் சாப்பிட்லாம். கொஜ்ஜு அப்படிங்கிறது தமிழில் பார்த்தீங்கன்னா வத்த குழம்புன்னு சொல்லலாம். அதாவது பருப்பு போடாமல் செய்யக்கூடியது. நல்லா ஸ்டோர் பண்ணி ரெண்டு மூணு நாள் வரைக்கும் வச்சுக்கலாம். இந்த பைனாப்பிள் கொஜ்ஜு எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பைனாப்பிள் கொஜ்ஜு செய்கிறதுக்கு இந்த பைனாப்பிளில் தோல் எடுத்து ஒரு கால் பகுதி நான் கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணி அதை அளந்து ஒரு கிண்ணத்தில் வச்சுட்டோம்னா தான் அதுக்கு தகுந்த மாதிரி புளி எடுத்துக்கணும். அந்த பைனாப்பிளும் புளிப்பாக இருக்கா இனிப்பாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம புளி அளவு எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா நல்ல இனிப்பான ஒரு பைனாப்பிள். இது ஒரு கப்பு நான் எடுத்திருக்கேன். நல்லா ஓரளவு சின்ன சின்னதாக இல்லாமல் ஒரு மீடியம் சைஸாக கட் பண்ணியிருக்கேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்கள் கேட்கலாம், பைனாப்பிள் இருக்கே அதில் ஒரு புளிப்பு தன்மை இருக்குமே, எதுக்கு இவ்வளோ புளி அப்படின்னு. எனக்கு வந்து நிறைய அந்த கொஜ்ஜு கிரேவி வந்து நிறைய வேணும். அதுக்காக நான் ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்துட்டு நல்லா ஒரு முறை தண்ணியில் சுத்தம் பண்ணிவிட்டு வெந்நீரில் ஊற வைக்க போகிறேன். இப்போ இந்த கொஜ்ஜு பண்ணுறதுக்கு சாம்பார் பொடிலாம் இல்லை, வறுத்து நம்ம அரைக்க போகிறோம். ஒரு அரை டீஸ்பூன் மல்லி, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு அரை டீஸ்பூன் எள்ளு சேர்த்துருக்கேன். வெள்ளை எள்ளு கூட சேர்த்துக்கலாம், நான் கருப்பு எள்ளு எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம், அப்புறம் ரெண்டே ரெண்டு சின்ன கட்டி பெருங்காயம் எடுத்துருக்கேன். முக்கியமாக நான் காஷ்மீரி சில்லி எடுத்திருக்கேன். கலர் இருக்கும், காரம் இருக்காது. நாட்டு மிளகாய் ஒரு ரெண்டு எடுத்திருக்கேன். நீங்கள் நாட்டு மிளகாய் மட்டும் போடுறதா இருந்தால் கொஞ்சம் மிளகாயை கம்மி பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து முதல்ல அந்த பெருங்காயத்தை பொரிச்சுக்கிறேன். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம உளுத்தம்பருப்பு, மல்லி, எள்ளு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். வெந்தயமும் சேர்த்துட்டேன். இந்த மிளகாயும் சேர்த்துட்டு லேசாக உங்களுக்கு அந்த கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். கருப்பு எள்ளு போட்டிருக்கனால உங்களுக்கு நிறைய எள்ளு இருக்கிற மாதிரி இருக்குது. வாசனை கம கம கமன்னு இருக்கும். மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. நல்லா ரெண்டு டேபிள் ஸ்பூன் நான் தேங்காய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கலர் வர்றப்பே நம்ம அந்த தேங்காயும் சேர்த்துட்டா தேங்காய் வறுபடுற நேரத்தில் அந்த பருப்புக்களும் நிறம் மாறிடும். அடுப்பு முழுக்க சிம் ஃப்ளேமில் வச்சுட்டு தான் அதெல்லாம் வறுக்கணும். தேங்காய் வந்து எவ்வளோக்குள்ள நம்ம வறுக்கிறோமோ ரெண்டு மூணு நாள் இருந்தாலும் இந்த கொஜ்ஜு வந்து வீணாகவே போகாது. நீங்கள் கொப்பரை தேங்காய் இருந்தால் அதை கூட நீங்கள் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை கடைசியாக சேர்த்துக்கிறேன். பருப்புக்கெல்லாம் நிறம் மாறினோடனே அடுப்பை நிறுத்திட்டு அந்த சூட்லேயே ரெண்டு மூணு நிமிஷம் நான் வறுத்துட்டே இருக்கேன். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிண்டு கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக விழுது மாதிரி அரைச்சிக்கணும். இப்போ அதே வாணலிலே நம்ம முதல்ல நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். நீங்கள் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. வேறு எந்த குக்கிங் ஆயிலும் எடுத்துக்காதீங்க. இப்போ நல்லெண்ணெயில் நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெயில் கடுகு மட்டும் தாளிச்சுக்கிறேன். இப்போ இந்த நறுக்கி வச்ச இந்த பைனாப்பிள் அந்த சைஸ் நீங்கள் பார்த்துக்கோங்க.
ஓரளவு சின்ன சின்னதாக, ரொம்ப பெருசாகவும் வேண்டாம், ரொம்ப சின்னதாகவும் வேண்டாம். இந்த சைஸில் நறுக்குனதை முதல்ல எண்ணெயில் நல்லா வதக்கிக்கணும். ஏன்னா நம்ம இதை புளி தண்ணியில் வேக வைக்க போகிறோம், சட்டுன்னு வேகாது. கொஞ்சம் நம்ம இந்த மாதிரி ஆயிலில் நல்லா வதக்கினுட்டா சட்டுன்னு வேகும். நல்லா நீர்க்க கரைச்சி வச்சுருக்கேன் புளியை. இந்த புளி தண்ணியிலேயே கொதிக்கணும். இன்னும் கூட நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நல்லா புளி தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே கொதிக்கட்டும். கையோட உப்பு கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துட்டேன், கல் உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு லிட்டு போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம சிம் ஃப்ளேமில் வேக வச்சுக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து இதை வெந்துதான்னு செக் பண்ணிக்கணும். இந்த பைனாப்பிள் வெந்துதா அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல செக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். நீங்கள் வேகாமல் இருந்துட்டு நீங்கள் அரைச்சி வச்ச விழுதெல்லாம் சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப நேரம் அரைச்சி வச்ச விழுதை கொதிக்க வைக்க முடியாது, அடி பிடிச்சிடும். இந்த மாதிரி கரண்டியால் மசிச்சு விடுங்க, ரொம்ப சாஃப்டாகவே வந்திருக்கு. இப்போ இந்த மிக்சியில் அரைச்ச இந்த வறு வறுத்த பொருட்கள் எல்லாம் நல்லா தண்ணி விட்டு டைல்யூட் பண்ணிக்கணும். உளுந்து இருக்கிறதுனால சட்டுன்னு உங்களுக்கு கட்டி தட்டி போயிடும். அதனால் அரைச்சதுக்கப்புறமும் கொஞ்சம் தண்ணி விட்டு நீர்க்க கரைச்சிருக்கேன். இதை நான் அந்த புளி கரைசலோடையே சேர்க்குறேன். உடனே நம்ம கிளறிடணும். ரொம்ப நேரம் விட்டுட்டிங்கன்னா கட்டி கட்டியாக போயிடும். வறுத்து அரைச்சிருந்தாலும் உளுந்து சேர்க்குறப்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கடலை பருப்புலாம் சேர்க்காதீங்க, உளுந்து மட்டும்தான் சேர்க்கணும். இப்போ இன்னும் ஜாரில் கூட கொஞ்சம் தண்ணி விட்டு நான் அதை சேர்க்க போகிறேன். நல்லா கைவிடாமல் கலருங்க. சிம் ஃப்ளேம்லேயே வச்சு கிளறணும். ஒரு அஞ்சு நிமிஷம் இது கொதிச்சா போதும். இது கூட ஒரு டீஸ்பூன் பொடிச்ச வெல்லம் சேர்க்குறேன். இந்த கொஜ்ஜு அப்படின்னாலே வெல்லம் அவசியம் சேர்க்கணும். ரெண்டு டீஸ்பூன் சேர்த்தாலே இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் எங்கள் வீட்டில் இந்த ஸ்வீட் பிடிக்காது. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா இந்த பைனாப்பிள் வாசனை, கொஞ்சம் புளிப்பு, கொஞ்சம் காரம், கொஞ்சம் இனிப்புன்னு பிரமாதமாக இருக்கும். பைனாப்பிள் வாசனை கம கம கமன்னு இருக்கும். நேரம் ஆக ஆக வந்து இது திக்காகும். இந்த பாருங்கள், நல்லாவே கொதிச்சுன்னு இருக்கு பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை நிறுத்திட்டா கூட அந்த உளுந்தெல்லாம் போட்டிருக்கறனால, எள்ளு போட்டிருக்கனால, தேங்காய்லாம் போட்டிருக்கோம், திக்னஸ் கொடுத்துரும். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை நிறுத்திடலாம். இது சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். அடைக்கி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்கு தொட்டுன்னு சாப்பிட்லாம். இந்த பைனாப்பிள் கொஜ்ஜோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். முக்கியமாக அந்த மணம், அந்த பைனாப்பிளோட வாசனை அவ்வளோ நல்லாயிருக்கும். அவசியம் பைனாப்பிள் சீசன் இருக்கிற வரைக்குமே அடிக்கடி இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.